ஒன்று. அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றா, வமா குன்னா முஅத்திபீன ஹத்தா நபஅஸ ரசூலா. ஒரு தூதரை அனுப்பாமல் எந்த ஒரு சமுதாயத்தையும் நாங்கள் தண்டிப்பது கிடையாது. ஒரு தூதரை அனுப்பாமல் எந்த ஒரு சமுதாயத்தை நம்ம தண்டிப்பது கிடையாது. அப்படின்னா என்ன? அரபு மட்டுமல்ல, எல்லாரையும். நாம் நிறைய நபிமார்களை அனுப்பியிருக்கிறோம். அவர்களில் சிலருடைய செய்தியை உங்களுக்கு நாம் சொல்லி இருக்கிறோம், சிலருடைய செய்தியை உங்களுக்கு நாம் சொல்லவில்லை அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்படின்னா என்ன? அவர்களை பத்தி எந்த செய்தியும் உங்களுக்கு இல்லை, நாம் சொல்லவில்லை என்று அல்லாஹ் தஆலா. அதே போல நாம் எந்த தூதரை அனுப்பினாலும் இல்லா பிலிசானி கௌமி, அந்த சமுதாயம் பேசக்கூடிய மொழியில் தான் நாம் அனுப்பியிருக்கிறோம். அப்படின்னா இந்த உலகத்துல ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு நபி என்ன செய்திருக்கிறார், வந்திருக்கிறார். இல்லா பிலிசானி கௌமி, அந்த சமுதாயம் பேசக்கூடிய மொழியில் நாம் ஒரு தூதரை என்ன செய்திருக்கிறோம், அனுப்பியிருக்கிறோம். அப்படின்னா என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு, நபியாக வருவதற்கு முன்னால ஒரு மொழி பிறந்திருந்தால், ஏன்னா மொழி புதுசாக பிறந்திருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னால எந்த மொழியெல்லாம் பிறந்ததோ அந்த மொழி ஒவ்வொன்றில் ஒரு நபி என்ன செய்திருக்கிறார், அனுப்பப்பட்டிருக்கிறார். அதே போல அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், வமா கான ரப்புக லியுஹ்லிகல் குரா பிதுல்மின் வ அஹ்லுஹா முஸ்லிஹூன். ஒரு ஊர் சீர்திருத்தவாதிகள் இருக்கிற நேரத்தில் அநியாயத்தின் காரணமாக ஒரு ஊரை அழிப்பது கிடையாது இறைவன். அப்படின்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சீர்திருத்தவாதி இருந்திருப்பார். அதே போல நரகத்தில் நுழைக்கப்படக்கூடிய ஒவ்வொரு சமுதாயத்தையும் கேள்வி என்ன, உங்களுக்கு ஒரு நபிமார் வரவில்லையா? அலம் யஅதிக்கும் நதீர், உங்களுக்கு நபி வரவில்லையா? காலு பலா, வந்தார்கள் என்று சொல்லுவார்கள். அதுக்கு பின்னால தான் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், நரகத்துல போடுவான் என்ற செய்தியை பார்க்கிறோம். அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி தூதர் உலகத்துக்கே அனுப்பப்பட்டவர் என்ற செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னை கேட்டு யார் என்னை ஈமான் கொள்ளவில்லையோ. அப்ப அது கூட என்ன, இறுதி தூதுத்துவம் கூட யாருக்கு போய் சென்றடைந்ததோ அவர் மட்டும்தான் என்ன செய்யறார், நாளை மறுமையில குற்றவாளியாகப்படுவார். மற்றபடி அல்லாஹ் தஆலா அவருக்கு தனி விசாரணை என்ன செய்வான், தனியான முறையில் அது ஒரு அம்சம் நடக்கும் என்பது எங்கட அக்கீதா இடத்துல நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே இது தவறு. அடுத்தது அரபுலகத்துக்குள்ளதான் அனுப்பப்பட்டாங்க அப்படி என்று சொல்ற அந்த பகுதியில் இன்னொன்று நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். சரி, அரபுலகத்துல அனுப்பப்பட்டான்றதுக்காக வேண்டி அரபுலகம் என்றது என்ன வரையறை? இன்றைக்குள்ள மாதிரி தான் அரபுலகம் அன்றைக்கு இருந்ததா? மூசா சாத்திர மொழி என்ன, இப்ராஹிம் சாத்திர மொழி என்ன? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அரபி அல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாம் அரபி அல்ல. அப்ப இன்னும் சொல்ல போனா எத்தனையோ மொழி நபிமார்களுடைய வரலாறு எடுத்தா அவங்களாம் அரபிகள் அல்ல, அரபு அவங்களுக்கு தெரியாது, அரபு என்பது அவர்களுக்கு தெரியாது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அரபி அல்ல, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அரபி அல்ல, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அரபி அல்ல, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அரபி அல்ல. இவங்கெல்லாம் யாரும் என்னது, அரபு மொழியில் உள்ளவங்க அல்ல. எனவே அரபு பிரதேசத்தில் அனுப்பப்பட்டதற்காக அரபி அல்ல என்றதை என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அதாவது இந்த நிலப்பகுதிகள் அனுப்பப்பட்டதுக்காக அவர்கள் அரபியாக இருந்தார்கள் என்ற கருத்து என்னது இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அப்படி என்று சொன்னால் அல்லாஹ் தாலா ஏன் அரபு தூதர்களை மட்டும் அல்லாஹ் தாலா சொல்றான் அப்படி என்றால், இந்த இடத்துக்கு நம்ம ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் இந்த உலகத்தை படைச்ச நேரத்துல படைப்புக்கெல்லாம் லிமிட் இருக்கும். படைப்புக்கெல்லாம் என்ன செய்யும், லிமிட் இருக்கும். அப்படியா இல்ல? எதை எடுத்தாலும் லிமிட் இருக்குது. அப்ப இந்த உலகத்துக்கு இறைவன் ஒரு லிமிட்டை வச்சு தான் படைப்பை அமைப்பான். அப்படி அமைத்த பின்னால படைப்புக்கு எந்த லிமிட்டுக்குள்ள இருக்குதோ அந்த லிமிட்டுக்குள்ள தான் இறைவன் என்ன செய்ய முடியும், இந்த உலகத்துல செய்திகளை முன்வைக்க முடியும். மொழியா உதாரணமாக மனசுல தோன்றக்கூடிய எல்லா எண்ணங்களையும் மொழி பேசாது.
மொழி என்ன செய்யாது, பேசாது. ஒரு மனிதன் தூய்மையாக சிறந்த முறையில் ஒரு மொழியை பேசக்கூடிய ஆற்றல் இருந்தாலும், 100க்கு 100 ஆற்றல் இருந்தாலும் அவனுடைய எண்ணத்தை அவனுக்கு 80% தான் சொல்லலாம், 100க்கு 100% தெரியாது. மொழி ஆற்றல் அப்படியே இருந்தாலும் அவனுக்கு உள்ளத்தை என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. இது லிமிட், மொழியுடைய லிமிட். அது எதனுடைய லிமிட்? மொழியுடைய லிமிட் அவ்வளவுதான். எனவே மொழியால் எல்லா விஷயத்தையும் சொல்லவும் முடியாது. அதே போல இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா இறுதி தூதுத்துவத்தை தெரிவு செய்யறேன்னு சொன்னா ஒரு சமுதாயத்தை தான் தெரிவு செய்யலாம். ஒரு சமுதாயத்தை தான் என்ன செய்யலாம், தெரிவு செய்யலாம். ரெண்டு சமுதாயத்தை தெரிவு செய்யலாம். ஏன் ரெண்டு மொழியாக என்ன செய்யும், இருக்கும். எனவே தான் உலக லிமிட்டோடு சம்பந்தப்பட்டது. ஒரு சமுதாயத்தை இறைவன் தெரிவு செய்கிறான். இறைவன் இறுதி தூதுத்துவத்துக்கு ஒரு சமுதாயத்தை தெரிவு செய்யறான்னா நிச்சயமாக அடுத்த சமுதாயங்களை விட அதுக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. அந்த சமுதாயத்துக்கு என்னது ஒரு ஸ்பெஷலிட்டி இல்லாம இறைவன் தெரிவு செய்ய மாட்டான். அப்ப இறைவன் தெரிவு செய்யறான். இறைவன் தெரிவு செய்து தூதுத்துவத்தை அங்க கொடுக்கிறான். அந்த மக்களை முதலா தயார்படுத்துகிறான். அந்த தூதுத்துவம் எல்லோருக்கும் பொதுவானதாக இருந்தாலும் எந்த சமுதாயத்தை கொண்டு அந்த தூதுத்துவத்தை இறைவன் கொண்டு போய் சேர்க்க போகிறானோ அந்த சமுதாயத்தை முதலா இறைவன் என்ன செய்யணும், தயார்படுத்தணும். அவர்களை அதுக்கு தகுதியுள்ளவர்களாக ஆக்கணும். அவர்களை தகுதியுள்ளவராக ஆக்குற நேரத்தில் அவர்களுக்கு விளங்கப்படுத்துகின்ற முறையில தான் இறைவன் என்ன செய்யணும், பேசுற. எனவே அரபு சூழலை பேசுறான், அரபுகளோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுறான், அரபு சமுதாயம் சிந்திக்கக்கூடிய விஷயங்களை பேசுறான், அரபு சமுதாயத்துக்கு வந்த தூதர்களை பற்றி இறைவன் பேசுறான். பேசிட்டு இறைவன் சும்மா நிக்கல. அடுத்து என்ன சொல்றான், இவர்கள் மட்டுமல்ல தூதர்கள், இவர்கள் மட்டுமல்ல தூதர்கள், எத்தனையோ மொழியில் நம்ம தூதர்களை அனுப்பி இருக்கிறோம், எத்தனையோ மொழி நம் வேதங்களை இறக்கி இருக்கிறோம் என்ற செய்தியெல்லாம் இறைவன் சொல்றான். எனவே ஒரு சமூக எங்களுக்கு என்ன முக்கியமாண்டா, அந்த தூதர்களை சொல்லாதனால படிப்பினையில எதுவும் குறைஞ்சு போகல. எங்களுக்கு எல்லா படிப்பினையும் எங்களுக்கு என்ன செய்கிறது, கிடைக்கிறது. எனவே அரபுத்துவத்தில் மட்டும்தான் நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள் அந்த வாதம் என்னது, அது பொருத்தமான வாதம் இல்லை. அது ஏதாவது ஒரு நோக்கத்தில் சொல்லப்படக்கூடிய ஒரு வாதம். இன்னொரு அம்சம் என்னன்னு சொன்னால், அப்ப எனவே இது ஒரு பெரிய ஒரு ஆதாரம். உலகத்தில் தூய்மையான, அதாவது ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள், பல லட்சங்களுக்கு மேற்பட்டவர்கள் இந்த உலகத்துக்கு நபிமார்களாக வந்திருக்கிறார்கள். அந்த ஒவ்வொரு நபிமார்களுடைய பொதுவாக தூதர்களுடைய வரலாறு தூய்மையானது. அவங்க ஒவ்வொருவரும் இதை நம்பினார்கள் என்பது இந்த உலகத்துக்கு ஒரு பெரிய ஒரு ஆதாரம். தூய்மையற்றவர்கள் ஒரு லட்சம் பேர் நம்புறதல்ல. தூய்மையான வாழ்க்கை கொண்டவர்கள், புத்தியிலையும் மிகவும் சிறந்தவர்களாக இருந்தவர்கள் இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்று சொல்றதுன்றது ஒரு பலமா இல்லையா? எனவே இது ஒரு ஆதாரம். அதாவது நக்லியத்தான, அதாவது குர்ஆன் சுன்னால வந்த ஆதாரங்கள்ல உண்டு இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்ற செய்தியை சொல்லக்கூடிய அவர் என்ன செய்றாரு, இரண்டாவது பகுதியை போடுறாரு. இவருடைய நோட்டு தான் இங்க முக்கியம். அடுத்து என்னன்னு சொன்னால், மூன்றாவது என்ன போடுறாருன்னு சொன்னால், ஈமானுல் பலாயீன மினல் பஷர். மலாயீனடா மில்லியன், பலாயீனடா பில்லியன். விளங்கிட்டா? பில்லியன் கணக்கான மக்கள் இறை இருப்பை நம்புகிறார்கள். உலகத்துல இறை இருப்பை என்ன செய்றாங்க, நம்புற. இறைவன் ஒருவன் இருக்கிறான், இந்த உலகம் படைக்கப்பட்ட என்று சொல்லி என்ன செய்றாங்க, பல பில்லியன் கணக்கான மக்கள் இந்த உலகத்தில் என்ன செய்றாங்க, நம்புறாங்க. அதுல தூய்மையானவர்கள் பலர் உள்ளடக்கம், தூய்மையானவர்கள் பலர் உள்ளடக்கம், புத்தியில நல்ல சிறந்து சிந்திக்கக்கூடிய பலர் அதுல உள்ளடக்கம். இந்த செய்தி எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை உண்டாக்குது. இது ஒரு கட்டுக்கதை அல்ல, இது ஒரு கட்டுக்கதை அல்ல, இது உண்மை என்ற செய்தி இந்த குர்ஆனும் சுன்னாவும் என்ன செய்கிறது, அந்த செய்தியை எங்களுக்கு சொல்லுகிறது. அடுத்ததாக வந்து நான்காவது போடுறாரு என்னன்னா, இஹ்பாருல் மலாயின மினல் உலமா, படித்து அறிஞ்சு தெரிந்தவர்கள் மில்லியன் கணக்கான அறிஞர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. இவர்கள் கூட எதை நம்புறாங்க? இதை நம்புறாங்க. ஒரு விஷயத்தை புரிஞ்ச, நம்பிக்கை ஒரு ஆதாரம். அதாவது நூல்கள்ல வந்த செய்திகள் மட்டுமல்ல ஆதாரம், நம்பிக்கை இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஆதாரம். அதனுடைய அமைப்பு, அதனுடைய வெளிப்பாடு, அதனுடைய சூழலை வைத்து. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இது நிறைய பேர் அதை புரிஞ்சுக்கலாம் இருக்கிறாங்க. நம்பிக்கை ஒரு மிகப்பெரிய ஆதாரம் என்றதை நம்ம சில இடங்கள்ல விட்டுறோம். இந்த உலகத்துல யாருக்கு ஆதாரம் என்பது பெரும் ஒரு கிரௌடு, மசாலால இல்ல, இபாதத்துல இல்ல, மத்த மத்த விஷயங்கள்ல இல்ல, ஒரு இருப்பை ஏற்றுக்கொள்ற விஷயத்துல இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கையான ஒரு சமுதாயம், புத்தியிலையும் சிறந்த நம்பிக்கையிலையும் சிறந்த ஒரு சமுதாயம் ஒரு விஷயத்தை நம்புறது இருக்குதே, அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரம். இந்த உலக மறுமை நாள் இருக்கிறது அப்படி என்பதை இந்த உலகத்துல இஸ்லாமியர்கள் ஒரு 160 கோடின்னு வைங்க, கிறிஸ்தவர்கள் 200 கோடின்னு வைங்க, 360, யூதர்கள் ஒரு 3 கோடின்னு வைங்க, 363, எல்லாம் ஒரு 400 கோடி பேர் என்ன செய்றாங்க, நம்புறாங்க. இந்துக்கள் ஏதோ விதமாக மறுமை நாளை என்ன செய்கிறார்கள், நம்புகிறார்கள். எப்படியோ 500 கோடிக்கு மேற்பட்டவர்கள் மறுமை நாள் என்ன செய்றாங்க, இந்த உலகத்துல நம்புறாங்க. எப்படி நம்பிக்கை என்பதான் குர்ஆன் சுன்னா சீர்திருத்ததே தவிர அந்த இடத்துல குர்ஆன் சுன்னா எதை மறுக்கல, இதை மறுக்கல. அதே போல 500 கோடிக்கு மேற்பட்டவர்கள் இறைவனுடைய இருப்பை என்ன செய்றாங்க, நம்புறாங்க. எப்படி அந்த நம்பிக்கை இருக்க வேண்டும் என்று சீர்திருத்ததே தவிர அந்த நம்பிக்கை பொய்ன்னு குர்ஆன் சுன்னா என்ன செய்யல, சொல்லல. ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க, அவர் இப்படி ஒன்று வாழ்ந்தாரு, அவர் இப்படி எல்லாம் இருந்தாரு கிறிஸ்தவர்கள் நம்புறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒருவர் இருக்கிறான் என்னது குர்ஆன் சுன்னா சொல்லுதே தவிர நம்பிக்கை முறை என்ன, அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார் என்பதை குர்ஆன் சுன்னா மறுக்கல. எதை மறுக்குது? அவருடைய முறைமை என்ன செய்யுது, இப்படி நம்ப கூட நீங்க இப்படித்தான் நம்பணும் என்னத்த மாதிரி, இப்படித்தான் நீங்க எல்லா விஷயங்களையும் பார்க்கலாம். அதே போல நம்பிக்கை தான் வாழ்க்கைன்றதுக்கு பல ஆதாரங்கள் எங்களோட வாழ்க்கையில இருக்குது. உதாரணமாக நம்ம வந்து தாய் தந்தையை நம்புறோம். டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து நம்புறோமா? இல்ல. பேர்த் சர்டிஃபிகேட்டை பார்த்து நம்புறோமா? இல்ல. எப்படி நம்புறோம்? நம்பிக்கை தான் எங்களோட பெரிய ஒரு ஆதாரம். எவ்வளவு வெளிவான ஆதாரம் அது. இது வரைக்கும் அறிவியல் பூர்வமா தான் நம்பிட்டு இருக்கிறோம். அதை ஒரு ஆள் ஆய்வு செய்யணும்னு சொல்றாரு. எப்படி நம்ம அறிவியல் பூர்வமா தான் எதை நம்பணும். எனவே அந்த அடிப்படையில் தாயை தந்தையை நம்ம அறிவியல் டெஸ்ட் பண்ணி தான் நம்புவோம்னா அவனை முதல்ல என்ன செஞ்சிருவோம், இவன் இந்த சமுதாயத்துக்கு லாயக்கு இல்லாதவன். ஆனா அவன் அறிவுபூர்வமான வாதம் தான் வைக்கிறான். என்ன, தாய் தந்தையை நம்புவது கூட நம்ம உறுதிப்படுத்திய பின்னால் தான் என்ன செய்யணும், நம்பணும்னு ஒருத்தன் சொன்னான்னா அது அறிவுபூர்வமான வாதம் தான். ஆனா இந்த சமுதாயம் என்ன செய்யாது, அதை ஏத்துக்கல. அதே சில இடத்துல நம்பிக்கை தான் வாழ்க்கை என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அவர் இந்த ஒரு செய்தியை போற மொத்தம் எத்தனை பாயிண்ட் வச்சுக்கிறாரு குர்ஆன் சுன்னா ரீதியாக? 4. ஒன்று குர்ஆன் சுன்னால இறைவன் சொல்லக்கூடிய வார்த்தைகள், இரண்டாவது நபிமார்களுடைய செய்திகள், மூன்றாவது பல பில்லியன் கணக்கான மக்களுடைய நம்பிக்கை, நான்காவது இந்த உலகத்தில் வாழக்கூடிய புத்தி சுவாதனம் உள்ள நல்ல சிந்திக்க தகுந்த அறிஞர்களுடைய நம்பிக்கை. இந்த 4 செய்தி என்ன செய்றாரு அவர் வந்து இந்த இதுல சொல்றதை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்ப இந்த நாளும் குர்ஆன் சுன்னா ரீதியாக இறை இருப்பை சொல்லக்கூடிய விஷயங்கள், இறை இருப்பை சொல்லக்கூடிய விஷயங்கள் அகீதாவுடைய மிக முக்கியமான ஒரு பகுதி.